கிருஷ்ணா அண்ணே, ஏன் ரொம்ப வருத்தப்படுற? ஏன் இந்த தங்கச்சி இருக்கிறதாவே எல்லாருமே மறந்துடுங்க. நான் உங்க கூடலாம் பிறக்கவே இல்லை. போதுமா அம்மா, நான் வரேன். அம்மா ஏண்டி மல்லிகா, போதுமா? சந்தோஷமா? மயிலு உனக்கு சந்தோஷமாடா? இப்ப எல்லாருக்கும் குளு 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 குளுன்னு இருக்குமே, ரொம்ப சந்தோஷமா இருப்பியலே. என்னப்பா அப்படித்தானே? ரொம்ப சந்தோஷமா இருக்கியே தானே? இருக்கியே தானே? எப்ப நான் பெத்த மவனே, சின்ன மகனே, செல்ல மகனே, ராசா, ஏண்டா சின்ன மகன் தான் எனக்கு எல்லாம் பண்ணுவேன், சின்ன மகன்தே என் மகளுக்கும் எல்லாம் பண்ணுவேன். அவனை மாதிரி யாரும் இந்த ஊரு உலகத்துல வர முடியாது. என் பெரியம்மையன் ஒரு தினுசு, நல்லவனா இருந்தாலும் பொண்டாட்டி தான் ஒரு வழி பண்ணி விட்டுருவா. நடுமே ஒன்னத்திலையும் சேர்த்து இல்லாதவன். சின்ன மையந்தான் விவரமானவன், பெத்த தாய் மேல பாசம் முன்னா பாசம், அம்பூட்டு பாசம் வச்சிருக்கிறவன் அப்படின்னு இல்லை. நான் ஊரு பூரான் சொல்லி உறவு பூரான் சொல்லி நாடெல்லாம் பேசி வந்தேனே ஐயா. என்ன ஐயா இதெல்லாம் என்ன? ஏண்டா எந்த விஷயமா இருந்தாலும் பெரும்போக்கா போறவன் நீயே இப்ப ஒவ்வொன்றையும் கணக்கு பார்த்துக்கிட்டு ஒன்னொன்னுக்கும் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னா என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்படி இருக்க? என்னத்துக்குடா என் மகனே சொல்லு. என் மக நமக்கு கிருஷ்ணா அண்ணன் தாம்மா லாஸ்ட் வரைக்கும் எல்லாம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லும். கிருஷ்ணா அண்ணனே இப்ப சாப்பிட விடாம அவளை விரட்டிட்டியலேடா. பெரியவன் வீட்டுக்கு போனா பெரியவன் அவன் ஒரு பஞ்சாயத்து, அவன் கூட தேவலாம் உங்க எல்லாருக்கும் மேல. அவன் பொண்டாட்டி செய்யக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற அவன் நான் செஞ்சு தாண்டி அவன் என் தங்கச்சி பாவோண்டி நான் செஞ்சுதான் ஆவேன்னாது சொன்னேன். ஆனா டேய் இந்த மயிலு பையன் நான் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னேன். ஆனா நீ இருக்கிறியே, ஏதாவது செய்யறேன்னு சொல்லல, செய்ய முடியாதுன்னு சொல்லல, எல்லாத்தையும் விட்டுட்டு என்னென்னமோ கேள்வி கேட்டு என் பிள்ளைய இப்படி விரட்டிட்டியே அப்பா. ஏப்பா ஏன்?
மா, உனக்கு என்ன பிரச்சனை? உன் பிள்ளை பண்ணது மட்டும் சரியா? மகளை தூக்கி அப்படியே தலையில தூக்கி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சாத. நான் செய்ய மாட்டேனா உனக்கு? ஏன் இப்ப கூட உனக்கு செய்யாமையா இருக்கேன்? வெத்தலை பாக்கு இந்த நேரம் கேட்டாலும் கேட்குற, வாங்கியாந்து தான் தாரேன். கையில 10-100 போய் டீ குடிச்சுக்கா டீ கடையிலன்னு சொல்லி தந்துட்டு தானே போறேன். உன் மக பண்ணது ரைட்டா? வெறுமனை யாரோ எவருக்கோ வந்து பத்திரிக்கை கொடுக்க வர்ற மாதிரி புருஷனையும் கூட்டிட்டு வரல. வெறுமனை தட்டு தாம்பாளம் பூவு பழங்கள் ஒன்றும் இல்லை. ஒரு மாமே வீட்டுக்கு கொடுக்கறது அதுக்கு மட்டும் இம்புட்டு செய்யணும். உன் மகளுக்கு மட்டும் 5 பவுனு 10 பவுனு நகை போடணும், பழங்கள் ஒரு வண்டி கொண்டே இறக்கணும், காய் இது பாத்திரம் பண்டம் ஒரு வண்டி இறக்கணும், சோஃபா மெத்தை கட்டுடு பீர் எல்லாத்தையும் இறக்கணும்னு சொல்றல்ல, சொல்லுதில்ல. அது மாதிரி முறைன்னு ஒண்ணு இருக்கா? இருக்குல்லம்மா முறைன்னு. எங்க எங்க அந்த முறை? இதுதான் முறையா?
ஏண்டா அவ ஏதோ தெரியாதனமா பண்ணி புட்டா. அவ பண்றாளோ இல்லையோ, அவ புருஷன் தெரியாதனமா பண்ணி தொலைச்சிட்டேன். அதுக்கு வந்தவளை சாப்பிட உக்காந்தவளை சாப்பிட விட்டீங்களாடா? யாராச்சும் யாராச்சும் சாப்பிட விட்டீங்களாடா? கேள்வி மேல கேள்வி கேட்டு அவளை இல்லாத பொல்லாததெல்லாம் பேசி இப்படி அமைச்சுக்கிட்டீங்களே ஐயா, உங்களுக்கே இதெல்லாம் நல்லா இருக்கா?
மா சரி வீடு, இப்ப என்ன நடந்து நடந்து போச்சு வீடு. திரும்ப திரும்ப அதை பேசி ஒன்றும் இல்லை. உன் மக காது குத்து காதெல்லாம் போயிருவோம், போகாமலாம் இருக்க மாட்டாங்க, கவலைப்படாத. உடனே ஒன்றும் ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பிச்சிடாத, அதெல்லாம் காது குத்துக்கெல்லாம் போவோம்.
ஏண்டி மல்லிகா, உன்னை அவ என்னடி பண்ணுனா? சோத்த போட்டு வச்சு உக்காந்துக்கிட்டு ஒரு வாய் அள்ளி திங்காம இப்படி விரட்டிட்டியேடி பாவி. கிருஷ்ணா, மயிலே, நீயும் வீட்டில தான் இருக்கியா? கிருஷ்ணா.
வாங்க நீ என்ன, நீ வீட்டில தான் இருக்கே.
ஒன்றும் இல்லை கிருஷ்ணா, இங்க பாரு, உன் தங்கச்சி எங்க போயிருச்சா? உன் தங்கச்சி பாப்போம்ல வந்தேன். எங்க அவளை இருக்க விட்டாளுக விட்டாங்க. அவளை பாடா படுத்தி பேசாததெல்லாம் பேசி சொல்லாததெல்லாம் சொல்லி இல்ல வீட்டை விட்டு துரத்திட்டாக. பாவ அவ என்ன பாடுபட்டு போனா தெரியுமாடி முல்ல, அழுதுகிட்டே போயிட்டாடி. ஏன் கிருஷ்ணா, என்னத்துக்கு அழுதா?
ஏன் நீ கேக்குறியா? பண்ணதெல்லாம் சரியா? ஏன் நீ அண்ணனுக்கு தாம்பாளத்தட்டு பழங்கள் இதெல்லாமா வச்சு கொடுத்துச்சு அஞ்சலி?
ஒரு பத்திரிக்கை யாரோ எவரோ மாதிரி இப்படி நீட்டி போட்டு தூக்கி போட்டுட்டுல வந்தாவ. அதெல்லாம் இப்ப கேப்பம்னு தாண்டா வந்தேன் கிருஷ்ணா. எங்க ஆளை காணும், போய் தொலைச்சிட்டாள் அதுக்குள்ள. முல்ல பார்த்து பேசு, வாயை புழுத்து வச்சு ஒட்ட நாக்க அறுத்து போடுவேன். அறுப்ப அறுப்ப என் கை அது வரைக்கும் என்ன புளியங்க பறிச்சிட்டு இருக்குமா?
அண்ணி அண்ணி வேணாம், ஏன் சண்டை?
இது எப்பவும் இப்படிதான் கிருஷ்ணா, இதுகிட்ட கத்தி என்ன பிரயோஜனம்? அப்புறம் ஒண்ணும் இல்ல.
என்ன நீ
ஆமா, நீ உன் தங்கச்சிக்கு என்னென்ன சீர் செய்யலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்க?
சீர் என்னத்தை செய்யறாக? காது குத்து துணி எடுத்துட்டு போவான், பழங்கள் அதுல 1 கிலோ வாங்கிட்டு போவான், ஸ்வீட்டில் 2 கிலோ வாங்கிட்டு போவான். வேற என்ன அண்ணி வாங்கிட்டு போனோம்? காது குத்துக்கு கடுக்கானா? ஆமா, அந்த தோடு ஒன்று வாங்கணுமா, அவ்வளவுதானே.
நீ அப்படித்தானா? மயிலு, நீ என்ன பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்க உன் தங்கச்சி வீட்டுக்கு?
ஆனா நீ நானு கடுக்கா வாங்குறது அளவுக்கு கூட எங்கள்கிட்ட வழி கிடையாது, அதெல்லாம் நான் வாங்க மாட்டேன். பிள்ளைக்கு துணியை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் பழங்களும் கிருஷ்ணா சொன்ன மாதிரி 1 கிலோ அதில் பழமும் 2 கிலோ ஸ்வீட்டும் வாங்கிக்கிட்டு பிள்ளைக்கு துணி எடுத்துக்கிட்டு தான் நீ போக முடியும். மற்றபடி கடுக்கா வாங்குறதுக்கு கூட 1 கிராம் விற்கிது 15,000க்கு மேலே. நமக்கெல்லாம் சரிப்பட்டு வராது, நம்ம வாங்கவும் முடியாது அண்ணி அதெல்லாம்.
பரவாயில்லையே, நீ இப்படி சொல்ற. கிருஷ்ணா, நீ கடுக்கா எடுத்துட்டு போற.
மயில் என்ன சொல்றாப்புல? துணி மட்டும் எடுத்துட்டு போறேன், என்னால முடியாது. ஆனா உங்க அண்ணே இருக்காரே, உங்க அண்ணே அப்படியே தர்ம பிரபுடா.
ஏன் நீ என்னாச்சு?
ஏங்காத, உங்க அண்ணனை நினைச்சாலே எனக்கு கோவமா வருது.
என்ன நீ சொன்னாரு?
அப்படியே காசும் பணமும் கொட்டி கிடக்குது போலடா எங்க வீட்ல. அவருக்கு என்ன இது பேசுறாரு தெரியுமா அவரு?
ஏன் நீ என்னாச்சு?
ஒன்னும் இல்ல கிருஷ்ணா, நான் உனக்கு 5 இல்லம்மா 10 பவுனு கூட போடுறேன். அப்புறம் உனக்கு சோபா வாங்கி வைக்கிறேன், உனக்கு பீரோலு வாங்கி வைக்கிறேன், ஃப்ரிட்ஜு வாங்கி வைக்கிறேன், ஏமா உனக்கு வண்டி கூட வாங்கி வைக்கிறேன், உனக்கு எல்லாம் அண்ணன் செய்கிறேன் அப்படிங்கிறாரா. நீங்களும் தானே கூட பிறந்தீங்க, அந்த ஆள் மட்டுமா கூட பிறந்தாரு? நீங்க 2 பேரும் தானே கூட பிறந்தீங்க, பிறந்தீங்க தானடா. அப்ப நீங்கெல்லாம் பண்ணணும் தானே, அவர் மட்டும் பண்ணணுமா என்ன?
அண்ணி ஏன்?
என்ன மாமியாரே காதுல கேட்டுச்சா? அவர் மட்டும் பண்ணணும்னு என்ன விதியா? இல்ல நாங்கெல்லாம் விடுவோமா என்ன? 5 10. என்ன உன் மகளை இப்பதான் கல்யாணம் பண்ணி கொடுக்க போறியா? சீர் வரிசை கேக்குது உன் மக. நான் அங்க பேசாம இருந்தேன், அந்த ஆள் ஓவரா பேசுவார் என் வீட்டுக்காரன்ட்டு. அதான் நேரா உன் மகளை பார்க்க தான் இங்க வந்தேன். என்னடி வந்தியா, பத்திரிக்கை வச்சு எங்களால் செய்யறத செய்வோன்னு சொல்லுவோன்ட்டு அதுக்குள்ள ஓடி போயிட்டாளா? இந்திய பாரடி முல்ல, ஓவரா பேசிக்கிட்டு இருக்க. ஓ ஒன்று உன்னை நொறுக்கி போடுவேன், ஓடி போயிரு இருந்து. நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், செய்கிறவ நீ செய்யக்கூடாதுங்கிற என்ன நினைச்சிட்டு பேசுற? இவனுவளும் செய்ய மாட்டானுவளா, செய்யறவனும் செய்யக்கூடாதா? அப்ப என் மக கூட 3 பேர் அண்ணன் தம்பி பிறந்தானுவளே, ஏண்டி நான் என்ன 5-6 பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சு கட்டி கொடுத்து நீங்க 5-6 பொம்பளை பிள்ளைக்கு செய்ய முடியாம இருக்கிறியா? ஒரே ஒரு புள்ள தானடி பொம்பளை பிள்ளை எனக்கு. 3 பேர் அண்ணன் தம்பி, 3 பேரும் சேர்ந்து கூட அந்த பிள்ளைக்கு ஒன்றும் செய்யக்கூடாதா? இது உங்களுக்கே நியாயமாடி? பாத்தியா கிருஷ்ணா, அண்ணே நீங்க முடிஞ்சதை பண்ணுங்கண்ணே, ரொம்பெல்லாம் இழுத்துக்க வேணாம், முடிஞ்சதை பண்ணுங்கண்ணேன்னு சொல்றது வேற பரவாயில்ல கிருஷ்ணா, எனக்கு அதை பண்ணுனே சொல்லாம சொல்றாடா. இதுல வேற எங்க ஊர்ல அப்படியெல்லாம் பண்ணுவாங்க, எங்க ஊர்ல இப்படியெல்லாம் பண்ணுவாங்க, அப்படியெல்லாம் பண்ணாட்டி ஒரு மாதிரி பேசுவாங்க. 3 அண்ணன் தம்பியை வச்சுக்கிட்டு என்னடி உனக்கு ஒண்ணுமே செய்யலான்னு வேற கேட்பாங்கண்ணே. அப்படிலாம் உங்க அண்ணன்கிட்ட பேசிட்டு வராடா அந்த அஞ்சலி, அப்படி சொல்லாம சொல்றாங்களா, கேட்காம கேக்குறாங்களா? அப்ப பாத்துக்க எவ்வளோ விவரம் உன் தங்கச்சிக்காரங்க.
நீங்க வேற அண்ணி, என் பொண்டாட்டி நகையை வாங்கி அடகு வச்சதே என்னால திருப்ப முடியல. இந்த காது குத்துக்கு என்னத்தை போட்டு வரும்னு தெரியல. என் பொண்டாட்டி பாவம் ஒரு கடை விஷயமா அடகு வச்சு தொலைச்சிட்டேன். நான் இப்பதான் தங்கச்சிக்கு செய்ய முடியாம இருக்கேன். ஏதோ ஒரு தோடு ஒரு கிராம்ல எடுத்துட்டு போகலாம், அவ்வளவுதான் அண்ணி என்னால முடியும். மற்றபடிலாம் ஆஹா ஒன்றும்லாம் என்னால பண்ண முடியாது.
ஓஹோ, அப்படி வரைகளா வலிக்கு? ஏலே அன்னிகாரியோட நான் செட்டு சேர்ந்துட்டியா செட்டு? ஏண்டி முல்ல, செய்யறேங்கிறவங்களையும் செய்ய விட மாட்டியே. இருடி, இந்த விளக்க மாதிரி எங்க விளக்க மாதிரி. கிருஷ்ணா நான் வர ஒரு நிமிஷம், விளக்க மாதிரி எடுப்பாவளம்ல. எதுக்குடி முதல்ல இங்க வந்த நீ? எதுக்கு முதல்ல இங்க வந்த? என் பிள்ளை இங்க இருந்திருந்தாலும் அவளை இல்லாத போல நீ பேசியிருப்ப போலயே. திமிரு பிடிச்சவ திமிரு பிடிச்சவ, எதுக்குடி முதல்ல இங்க வந்த? ஏன் மல்லி அந்த விளக்க மாத்த எடு. நான் என்னத்துக்கு எடுக்கணும்? நல்ல கதையா இருக்கே. அடிச்சிடுவியா என்னையா? அடிச்சிடுவியா என்னைய? அடிச்சிடுவியா என்னையன்னு கேட்டேன்.
அண்ணி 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 விடுங்க அண்ணி.
முல்லை என்ன பெத்தவளை அடிச்சு கொல்றாளே, பாத்துக்கிட்டு இருக்கியேடா.
முள்ளனி முள்ளனி என்ன பண்ணிட்டு இருக்கிய? மல்லிகா போ மல்லிகா.
இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம அந்த கிழவிய நான் விட மாட்டேன். இரு இரு, நீ குத்தி உனையா.
ஏய் மல்லிகா போ மல்லிகா. முள்ளனி பாரு, அம்மாவை பிடிச்சி கிள்ளு கிள்ளு கிள்ளிட்டு இருக்கு. போ மல்லிகா, போய் பிடிச்சிட்டு நானா இழுக்க முடியும்? போ மல்லிகா.
அட ரெண்டு போடட்டும், என்னாலதான் போட முடியல. முல்லையக்காவது ரெண்டு நொறுக்கட்டும், அதான் நான் அமைதியா இருக்கேன்.
நீ பாவி.
ஐயோ என்ன பண்றேன்னு பாரு, யாரு வந்து கேட்டாலும் பாத்துக்கிறேன் நானு.
ஐயோ அக்கா அக்கா விடுக்கா. இருடி, இதுக்கு தான் இவ்வளவு நான் மருமகளை கட்டிட்டு வந்தனோ, அட கடவுளே.
கொண்டு ஜெயிலுக்கு கூட நான் போயிடுறேன் இன்னைக்கு. காக்கா விடுக்கா, என்னதாக்கா பண்ற? அத்தை அத்தை நீ விட்டு தான் ஏங்கத்த இப்படி வாய் வச்சுட்டு போய். அக்காக்கா விடுக்கா. கிருஷ்ணா என்ன கிருஷ்ணா பாத்துட்டு இருக்க?
அண்ணி சரி விட்டு தொலைங்க, அதை பத்தி தான் தெரியுது, அது என்னத்தையாவது பேசிட்டே இருக்கும். சரி விடுங்க அண்ணி, பாத்துக்கலாம்.
இல்ல கிருஷ்ணா, நானும் பாக்குறேன் ஓவரா பேசுது. இது மகளுக்கு மட்டும் எல்லாத்தையும் செய்யணுமாக்கும். எங்க போறதான்? ஏதோ ஒரு அளவுக்கு தான் கேட்கலாம், அளவுக்கு மீறி அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்னா என்ன கிருஷ்ணா பண்றது? ஒரு அளவு தானே கிருஷ்ணா, பார்த்துட்டா இருக்க முடியும்.
அண்ணி அண்ணி அட விடுங்க அண்ணி, அம்மா பாவம் அண்ணி.
ஐயா கடவுளே, வயசான காலத்துல இந்த போடு போடுறாளே, என்னடி பண்ணேனா?
இன்னைக்கு ஏண்டி என்னைக்கு இல்லாம உனக்கு இன்னைக்கு அப்படி என்னடி என் மேல கோவம்? இந்த அடி அடிக்கிற அடிக்கிறதோட வெறனேன்னு நினைச்சுக்கோங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன், ஓவரா பேசிட்டு இருந்தா விளக்க மாத்த எடுத்துட்டு வந்து என்னை அடிச்சிடுவேன் நீ. அது வரைக்கும் நான் என்ன பண்ணிட்டு இருப்பேனா பாத்தியா? ஏதாவது வார்த்தையை விடு, அவ்வளோதான். அம்மாவுக்குலாம் ஒன்றும் செய்ய முடியாதுப்பா. முடியாதா? முடியாதாடி முல்ல, ஒரு வழி முடிவு எடுக்கிறேன்டி. வாங்கடி வாங்கடி எல்லாரும். ஒரு இதில் தான் இருக்கிறீங்க, செய்ய முடியாது பண்ண முடியாதுன்னு. நான் யாருன்னு உங்களுக்கெல்லாம் காட்டுறேன்டி முல்ல, வாடி நீ. நல்லா ஒன்றும் பண்ண முடியாது, நீ என்னத்தை காட்டுறது? போ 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 போ, வேலை இருந்தா போய் பாரு. அப்படிங்கிட்டு வந்து தான் தொலைங்களே அத்தை. முல்லைக்கா நீ வீடுக்கா. சரி நீ வீட்டுக்கு போ. முல்லைக்கா நீ போக்கா, வீட்டுக்கு போக்கா. ஒழுங்கா சொல்லி வை மல்லிகா, ஓவரா பேசிக்கிட்டு.
அண்ணி இருந்தாலும் பாவம், நீ ஏன் இந்த மாதிரி அடிச்சிய? பார்க்கவே பாவமா இருக்கு வயசான காலத்துல. ஏன் நீ
ஏன் உங்க அம்மாவை அடிச்சிட்டேன்னு உனக்கு என்ன வருத்தமோ?
இருந்தாலும் பாவம் இல்லையா வயசான காலத்துல?
அடிக்கலாம் இல்லை, மூஞ்சில சும்மா பறிவு விட்டேன், கவலைப்படாத. இனிமே வாயை கொடு, உனக்கு இருக்கு.